இதை தான் நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு சத்தியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, திரித்துவத்தில் ஒன்றை விட ஒன்றை பெரிதாக கருதவும் கூடாது, எது ஒன்றையும் மறுதலிக்க கூடாது. நீங்கள் ஒருவேளை கிறிஸ்துவத்துக்கு புதியவர்களாக இருந்தால் நீங்கள் உள்ளே வரும்பொழுதே சிலர் வெவ்வேறு பிரிவை சேர்ந்தவர்கள் இருக்கிறத உங்களால் அறிந்து கொள்ள முடியும். சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, பிதா நமக்கு தேவையில்லை, பரிசுத்த ஆவி நமக்கு தேவையில்லை, இயேசு மாத்திரம்தான் போதும், அது பழைய ஏற்பாட்டு காலத்துக்குரியது பிதா, இயேசு மாத்திரம்தாங்க நமக்கு, வேற எதையும் நீங்கள் நம்பாதீங்கன்னு சொல்லி பேசுகிற ஒரு கூட்டம் இருப்பாங்க. இது மூன்று நம்பிக்கையுமே டோட்டலாக தப்பு. மூணையும் ஒரே மாதிரி நம்ம நம்பணும், ஏற்றுக்கொள்ளணும். பிதாவையும் கனம் பண்ணணும், குமாரனையும் கனம் பண்ணணும், பரிசுத்த ஆவியையும் கனம் பண்ணணும். இது இருக்கிறது, இது இல்லைன்னு இல்லை, மூணுமே இருக்கிறது. இதுதான் வேதம் நமக்கு காட்டும் உண்மை.